தாராபுரத்தைச் சேர்ந்த கோவிந்தராஜ் என்ற மூத்த குடிமகனின் 101வது பிறந்த நாளை அவரது மகன், பேரன், பேத்தி, கொள்ளுப்பேரன் என 56 பேரும் உறவினர்கள் ஏராளமானோரும் இணைந்து வெகு சிறப்பாக கொண்டாடினர். தன் பணிகளை தானே செய்து கொள்ளும் இந்த மூத்த குடிமகன் உறவினர்களுடன் கலந்துரையாடுவதில் மிகுந்த விருப்பம் கொண்டவராம்.
இங்கே வந்துட்டு பேத்தி பேரன்க எல்லாருமே வந்துட்டு different parts of Tamil Nadu and all over இந்தியாவில இருந்தெல்லாம் கூட வந்து செலிப்ரேட் பண்ணுறோம். இன்னைக்கு வந்துட்டு ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்தையும் கூப்பிட்டு தாத்தாக்கு 101st birthday celebrate பண்ணி அவர்கிட்ட இருந்து ஆசீர்வாதம் வாங்குறோம். இது எங்களுக்குலாம் அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. இந்த பர்த்டேவோட இல்லாமல் இன்னும் கூட தாத்தா கூட சேர்ந்து நாங்களாம் செலிப்ரேட் பண்ணணும்னு ஆசைப்படுறோம். தாத்தா வந்து இப்போ 5th generation பார்த்துருக்காரு. எங்களுக்கு வந்து இன்னும் கூட பல ஜென்ரேஷன் அவர் பார்க்கணுன்ட்டு ஆசை. நாங்களும் அவர் கூட இருப்போம், அவரும் எங்கள் கூட இருப்பார்.
அரியலூர் மாவட்டம் ராமுடையார் ஏரியை ஆய்வு செய்த வருவாய்த்துறையினர் அதில் 18 ஏக்கர் பரப்பு நிலம் ஆக்கிரமிக்கப்பட்டு விளைநிலங்களாக மாற்றப்பட்டிருப்பதை கண்டறிந்தனர். இதையடுத்து அந்த இடத்தை மீண்டும் நீர்நிலையாக மாற்றும் பணியில் அதிகாரிகள் ஈடுபட்டுள்ளனர். வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு அருகே தாங்கல் கிராமத்தில் 13 வயது சிறுமியை கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கிய வீரப்பன், இளமதன் மற்றும் சின்ராஜ் ஆகியோரை போக்சோ சட்டத்தில் கைது செய்து காவல்துறையினர் விசாரித்து வருகின்றனர். கரூர் மாவட்டம் மாயனூர் தண்ணீர் பாலம் அருகே பாசன வாய்க்காலில் இறங்கிய 1.5 வயது குழந்தை கிஷாந்த் உயிரிழந்தது. ஒரு மணி நேரத்துக்கும் மேலாக தேடிய பின்னர் குழந்தையின் உடலை பொதுமக்களும் மீனவர்களும் இணைந்து மீட்டனர். கடல் வழியாக தீவிரவாதிகள் ஊடுருவுவதை தடுக்கும் நோக்குடன் சி விஜில் என்ற ஒத்திகை நிகழ்ச்சி மாமல்லபுரம் மற்றும் கல்பாக்கம் கடலோர கிராம பகுதிகளில் நடைபெற்றது. இதில் கடற்கரையோரம் நிறுத்தப்பட்டிருந்த படகுகளில் ஆய்வு நடத்துவது போலவும், கடலில் சுற்றுக்காவல் மூலம் தீவிரவாதிகளை கண்காணிப்பது போலவும் கடலோர காவல் படையினர் ஒத்திகை பார்த்தனர். திருவள்ளூர் மாவட்டம் கோங்கல்மேடு கிராமத்தில் வசிக்கும் மலைக்குறவர் இன மக்கள் தங்களுக்கு சாதி சான்றிதழ் வழங்க வேண்டுமென கேட்டு பொன்னேரி வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். அலுவலகம் முன்பு மூங்கில் கூடை நெய்து அவர்கள் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். தேனி மாவட்டத்தில் பெரியகுளம் வருவாய் கோட்டத்துக்கு உட்பட்ட பகுதிகளில் அளவுக்கு அதிகமாக வண்டல் மண் மற்றும் கற்களை வெட்டியெடுத்த 58 குவாரி உரிமையாளர்களுக்கு 138 கோடி ரூபாய் தண்டம் விதித்து கோட்டாட்சியர் அதிரடியாக ஆணையிட்டுள்ளார்.
திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் அருகே அகர திருமாலம் பகுதியில் ரெஜியா பேகம், முத்தாஜ் பேகம் உள்ளிட்ட 3 பேருக்கு சொந்தமான இடத்தில் தொடக்க நலவாழ்வு நிலைய கட்டடம் கட்டப்பட்டுள்ளதாக புகார் எழுந்துள்ளது. இது தொடர்பான வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள நிலையில் புதிய கட்டடத்தை திறப்பதற்கு அரசு முனைப்பு காட்டி வருவதாக அவர்கள் குற்றம் சாட்டினர்.
என்னன்னாக்கா, இந்த இடத்துல ஆஸ்பத்திரி கட்டணும்னு சொல்லிட்டு தமிழக அரசு ஆஸ்பத்திரி கட்டி திறப்பு விழா செய்ய போகிறாங்க. இது எங்களுக்கு எங்கள் இடத்துல எங்கள் அனுமதி இல்லாமல் செஞ்சாங்கன்னு கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்கோம். அது மெட்ராஸ் கோர்ட்டில், ஹைகோர்ட்டில் அது நடந்துக்கிட்டு இருக்குது. அதில் ஸ்டே ஆர்டரும் வாங்கியிருக்கோம். இந்த தடையெல்லாம் மீறி இவங்க திறப்பு விழா செய்கிறதா கேள்விப்பட்டு வந்து நாங்கள் இதுக்கு வந்து இது தடுக்க வந்தோம். இது எங்களுக்கு இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும்.